இன்றைக்கி மகளிர் தினமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம சபையை சார்ந்த, சபையை நேசிக்கிற, சபைக்கு சாராமல் வெளியே இருந்து பார்க்குற, இனிமேல் பார்க்க போகிற எல்லாருக்குமே மகளிர் தின வாழ்த்துக்கள். கர்த்தருடைய ஞானத்தை பெற்ற ஸ்திரீகளாக இருந்து, புத்தியுள்ள ஸ்திரீகளாக இருந்து நம்ம குடும்பத்தை நடத்துவோம். அதிக பொக்கிஷங்கள் உண்டாயிருக்கத்தக்கதாக நம்ம ஆசீர்வாதத்தை நம்மளால் தான் கொண்டு வர முடியும். ஏன்னா அவருடைய ஞானத்தின்படி நம்ம குடும்பத்தை நடத்தும் போது நம்ம குடும்பத்தில் எல்லாருமே கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவங்களாக இருப்பாங்க. நம்ம குடும்பத்தின் தலையாக ஏசப்பாவை வச்சு நடத்தும் போது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க, அப்பா அந்த மாதிரிப்பட்டவங்க தேவையில்லாமல் குடும்பத்தில் வீண் செலவுகளுக்கு ஆட்படாமல் நிறைய வீட்டில் குடிக்கிறவங்களாக இருப்பாங்க. அப்போ நம்ம கர்த்தருடைய ஞானத்தின்படி குடும்பத்தை நடத்தும் போது அவங்களுக்கு நம்ம வீட்டுக்கு வர்றதே ஒரு சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் மனைவியை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும் அப்படின்னு விருப்பத்தோட வீட்டுக்கு வந்து அந்த குடும்பத்தோட ஒரு அந்யோன்யமாக ஐக்கியமாக இருக்கிறதுக்கு தோணும். அது எப்போ நடக்கும்னா நம்ம புத்தியோட கர்த்தர் தந்த ஞானத்தோட குடும்பத்தை நடத்தும்போது. அது இல்லாமல் நம்ம வந்து நம்மளும் ஏனோ தானோன்னு குடும்பத்தை நடத்தும் போது அவங்களுக்கு சில பேருக்கு வீட்டுக்கு வரவே மனசு இருக்காது. எப்படா மணி பத்தாகட்டும் பன்னிரெண்டாகட்டும், லேட்டாக போனால் போதும், போய் சாப்பிட்டுட்டு தூங்கலாம், அந்த மாதிரி மைண்ட் செட்டில் வருவாங்க. அப்படி வர்றது வந்து ஒரு கர்த்தர் ஆசீர்வதித்த குடும்பத்தின் அழகு கிடையாது. ஆனால் கர்த்தர் ஆசீர்வதித்த குடும்பம் எப்படி இருக்கணும்னா, வேலை முடிஞ்சால் குடும்பத்தை பார்க்க ஆர்வமாக ஓடி வரணும். மற்ற காரியங்களில் நேரங்களை செலவிடாமல் ஆர்வமாக குடும்பத்தோடு வந்து ஒற்றுமையாக இருந்து அந்த குடும் வேலைக்கு போன இடத்துல என்னெல்லாம் நடந்துச்சு அதை குடும்பத்தோட கூடி சேர்ந்து பேசி ஆலோசித்து ஒரு சந்தோஷமாக அந்த குடும்பத்தை கொண்டு போகும்போது அது கர்த்தரால் நடத்தப்படுற குடும்பமாக இருக்கும். எல்லா பிரச்சனைகளையும் விவாதிக்கும் போது அந்த குடும்பத்தில் ஒளிவு மறைவு இருக்காது, பிரச்சனைகள் வராது. அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய பொக்கிஷமாகிய சந்தோஷம், சமாதானம், பொறுமை எல்லாமே தங்கி இருக்கும். ஏன்னா கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஆசீர்வாதம் தங்கி இருக்கும் அந்த குடும்பத்தில். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் மாற்றக்கூடிய பொறுப்பு நம்ம கையில் கர்த்தர் கொடுத்துருக்காரு. புத்தியுள்ள ஸ்திரீகளாக இருந்து குடும்பத்தை நம்ம நடத்துவோம். அதிக பொக்கிஷங்கள் நிரம்பி இருக்கிற குடும்பமாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே அது மாறும். அப்படிப்பட்ட வார்த்தையை நமக்கு இன்னைக்கு கொடுத்ததற்காக நம்ம ஏசப்பாக்கு நன்றி செலுத்தலாம்.